இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் ஃபேமஸான நூற்றி இருபது வருஷம் பழமையான மங்களாம்பிகை ஹோட்டல் தாங்க வந்திருக்கோம். இந்த ஹோட்டலில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா டிகிரி காஃபி தான். ஸோ கும்பகோணத்தில் டிகிரி காஃபி இங்கேருந்து தான் ஃபேமஸ் ஆச்சுன்றாங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா டிகிரி காஃபி ட்ரை பண்ணலாம்னு வந்தோம். ரெண்டு இட்லி வாங்கினோம், நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பூரி வாங்கினேன், அவ்வளோ பஃபியாக நல்லாவே இருந்தது. ஸோ இது ரேட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ்னாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நமக்கு டிகிரி காஃபி தான் வேணுன்றதுக்காக வெயிட் பண்ணோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த டிகிரி காஃபி பார்த்தீங்கன்னா தண்ணியே கலக்காமல் அப்படியே திக்காக கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் ரொம்ப ஸ்பெஷலு. ஸோ பார்த்தீங்கன்னா வந்துச்சு, டேஸ்ட் பண்ணி பார்த்தா வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ நம்ம நார்மலாக குடிக்கிற ஃபில்டர் காஃபியோட இது நல்லாவே இருக்குது டேஸ்ட்டு. ஸோ லிட்டிலாக பார்த்தீங்கன்னா கசப்பாக இருக்குது. ஸோ ஃபில்டர் காஃபிக்கு மெயினாக அந்த கசப்பு தான். ஸோ அந்த கசப்பு கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே காஃபி பவுடரும் விற்கிறாங்க. ஸோ வேணும்னா வாங்கிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ வாங்கினோம், டூ ஃபிஃப்டின்னாங்க. ஸோ வீட்டில் போட்டு இதேமாதிரி நம்ம ட்ரை பண்ணலாமேறதுக்காக வாங்கினேன். ஸோ இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அவார்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நியூஸ் பேப்பர்லலாம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி இருபது வருஷம் ஓல்டில், அதனால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வெளியில் போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு மஞ்சள் குங்குமம்லாம் நல்ல ஒரு விருந்தோம்பல் மாதிரி பண்ணுறாங்க.